Hi friends, welcome to Jaya's Garden. இப்போ பாருங்கள், பிரண்டை பறித்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. இந்த பிரண்டையில் இப்போ நம்ம நிறைய பிரண்டை இருக்கனால தொக்கு தான் பண்ண போகிறோம். தொக்குனா ஒரு வாரத்துக்கு அப்படியே வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம். இட்லி, தோசை, ஆப்பம், பொங்கல், அதுக்கப்புறம் சாம்பார் சாதம், அப்புறம் சும்மா போட்டு பரிசு சாப்பிட்றது என்ன, எல்லாத்துக்கும் பிரியாணிக்கு கூட நல்லா இருக்குங்க தொக்கு வச்சுக்கிட்டோம்னா. ஸோ இதை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். இது நல்லா சுருள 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 இட்டு நூண்டு போகணுங்க, அந்த அளவு வதக்கணும். இங்கே என்ன இருக்குது அப்படின்னாக்க வத்தல் தண்ணி விட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு வத்தலை வேக வைக்கிறேன். இது எதுக்காக அப்படின்னாக்க எப்போவுமே தொக்குக்கு இந்த மாதிரி பேஸ்ட்டு ஒன்று இது மாதிரி வேக வச்சு அரைக்கணும், நல்லா ஆற வச்சு, அப்படி இல்லைன்னா ஊற வச்சு அரைக்கணும். இப்போ ஊற வைக்க நேரம் இல்லை, அதனால் வேக வைக்கிறேன். ரெண்டுமே காரம் அதிகமாக இருக்காது, ஆனால் நிறைய வத்தல் சேர்த்துக்கலாம். ஸோ தொக்கு கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். சரிங்களா? இது மாதிரி நிறைய நான் போட்டிருக்கேன், என்னோடய ரெசிபீஸில் நிறைய இந்த மாதிரி நான் பண்ணி காமிச்சிருக்கேன். இது வேகட்டும், அது வதங்கட்டும், ரெண்டும் அட் அ டைமில் நடந்துட்டுருக்கு. நல்லா பிரண்டையினுடைய நீர் சத்து ஃபுல்லாக ட்ரை ஆகி அப்படியே இத்தனோண்டு சட்டி நிறைய போட்டேன்னா இப்போ எவ்வளோ கண்ணா வந்திருக்கு. கலரும் நல்லா ஒரு ப்ரௌனாக பச்சையெல்லாம் போய் அந்த தண்ணியெல்லாம் வற்றி அவ்வளோ சுருளணும். அப்போ தான் வந்து இது வந்து அரிக்காது நாக்கில், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ நம்ம இதை ஆற வச்சிடலாம். அதே மாதிரி இங்கே பாருங்கள், இது ஒரு மாதிரி பஃப்னு ஆயிருக்கா, என்ன ஆயிருக்கு அப்படின்னா நல்லா வெந்துடுச்சு. ஸோ இதையும் ஆற வச்சுக்கலாம். இந்த தண்ணியை விட்டே தான் நம்ம அரைச்சி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. ரெண்டையும் நான் ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம தொக்கு செய்யலாம். அதுக்குள்ளே நான் இதை ஆறுறதுக்குள்ளே இட்லி ஊற்றிடுறேன். வத்தல் நல்லா அரைச்சிட்டு வந்து மையாக அரைச்சாச்சு. அதுக்கப்புறம் பிரண்டையை அரைச்சாச்சு. இது என்னது அப்படின்னா ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு பெ கட்டி பெருங்காயம் இன்னும் நாலு துண்டு போட்டு நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுட்டு புளி இங்கே கரைச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ இதில் நல்ல நல்லெண்ணெய் நிறையவே ஊற்றிக்கலாம். ஆயில் ஹீட்டான உடனே நல்லா ஒரு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு. இந்த கடலைப்பருப்பு வாயில் வரும்போது தொக்குல ரொம்பவே நல்லாயிருக்கும். கடுகு போட்டு நல்லா பொரியட்டும். நல்லா கடலைப்பருப்பு பொரிஞ்சிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பிரண்டையை போட்டு சுருள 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 வதக்கணும். இந்த மாதிரி முதல்ல ஒரு தடவை நல்லா வதக்கிட்டோம், இப்போ ஒரு தடவை நம்ம வதக்குறோம். இந்த மாதிரி வதக்கும் போது மட்டும்தான் அரிப்பு சுவை இல்லாமல் இது என்னது ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு மற்றவங்க கேட்குற அளவுக்கு இருக்குமே தவிர, இல்லைன்னா பிரண்டைன்னு தெரியும். சில பேர் வந்து இதோட தன்மையோடையே சாப்பிடணும், அப்போ தான் உடம்புக்கு சத்துங்காங்க. கண்டிப்பாக கிடையாதுங்க. அப்படி நம்ம சாப்பிடும்போது அதுக்கு அடுத்து சாப்பிடவும் மாட்டோம், அது தேவையில்லாத தொந்தரவை ஏற்படுத்தும். ஸோ அதனுடைய அரிப்பு தன்மையை எடுத்து தான் நம்ம சாப்பிடணும். ஸோ நல்லா வதக்கிட்டு எவ்வளோ நேரம் வதக்கணும்னு காமிக்கிறேன். கலர் சேஞ்ச் ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வதங்கிட்டு இருக்கும்போதே தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம்.
இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த சில்லி பேஸ்ட் போடலாம். என்ன இவ்வளோ போடுறேன்னு நினைக்க வேண்டாம். சாதாரணமாக மிளகாய் பொடி போட்டிங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன்லையே பயங்கர காரமாக தெரியும். ஆனால் இந்த மாதிரி வேக வச்சு அல்லது ஊற வச்சு போடும்போது நமக்கு வந்து தொக்கு பதத்துக்கும் வரும், பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்கும், ஆனால் உரப்பே இருக்காது. இது மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது அது என்ன நம்ம உருளைக்கிழங்கு மசாலா அது மாதிரி பொரிக்கிற ஐட்டம் அந்த மாதிரி இதுக்கெல்லாம் இது ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா வதக்கலாம். நல்ல ஒரு நிறைய இருந்துச்சு பார்த்தீங்களா பிரண்டை, அதனால் கிட்டத்தட்ட ஒரு நார்த்தங்காய் அளவுக்கு நான் புளி எடுத்தேன் அப்படின்னு தான் சொல்லணும். எடுத்து புளியை கட்டியாக கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் தான் மசாலா எல்லாமே நம்ம சேர்க்கணும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வருதா? இன்னுமே கொஞ்சம் நேரம் கிடக்கணும். தொக்கு ஐட்டம்லாம் செய்யும்போது நியூவாக குக் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக பண்ணணும். பயங்கரமாக தெறிக்கும். அடுப்பு அடுப்பெல்லாம் வம்பா போய் பக்கத்தில் எல்லாம் வம்பா போயிடும். அந்த அளவுக்கு தெறிக்கும். கவனமாக செய்யணும் மூடி வச்சு. இப்போ நம்ம இந்த பொடியை ஒரு ஒரு ஸ்பூன் கிட்ட போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா கிளறி விடுங்க. நல்லா நிறைய அந்த இது ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாக வற்றணும். அந்த அளவுக்கு வந்தால் தான் தொக்கு கலர் சேஞ்ச் ஆகும். அந்த அளவுக்கு வரணும். வெயிட் பண்ணுவோம். அவ்வளோதாங்க, ஃபினிஷ் கம்ப்ளீட்டாக எண்ணெய் கக்கி வந்துடுச்சா. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இது வந்து இரும்பு சட்டிங்கிறதுனால கொதிச்சுட்டே இருக்கும். மண் பாத்திரம் இரும்பு பாத்திரத்தில் நம்ம செஞ்சோம் அப்படின்னாக்கா அதில் ஹீட் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இதில் அப்படியே நான் மூடி வச்சிருவேன். நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் அல்லது ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டோன்னா கெட்டே போகாது. வெளியவே வச்சுக்கலாம். ஒரு வாரத்துக்கு தான் இருக்கும் நமக்கு. எப்போவும் ஏதாவது ஒரு தொக்கு இந்த மாதிரி இல்லை ஊறுகாய் இப்படி எது வேணாலும் சொல்லிக்கலாம். இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா ஒன் வீக்குக்கு முடியலைனாலும் டக்குன்னு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனாலும் எக்ஸ்ட்ராவாக ஒரு இதாக நம்ம இது பண்ணிக்கலாம். நான் தேங்காய் சட்னி வச்சுருக்கேன், இந்த தொக்கும் வச்சுருக்கேன், இட்லி வச்சு நம்ம சாப்பிட போகிறோம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு, இது வந்து ரொம்பவே வந்து என்ன சொல்கிறது, போனுக்கு ரொம்ப நல்லது. பேக் பெயின், கை கால் வலி இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. இது மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னாக்கா டெய்லியுமே சாப்பிட்ட மாதிரி ஃபீல் ஆகும். டெய்லி உட்காந்து துவையல் அரைச்சிட்டு இருக்க முடியாது. ஸோ இது மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஊறுகாய் மாதிரி சைட் டிஷ்ஷாக ஒரு தயிர் சாதத்துக்கு கூட சாப்பிட்டுக்கலாம். நேரம் ஆக ஆக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே ஃபுல்லாக எண்ணெயாக ஆகிடுங்க. அந்த அளவுக்கு அது எண்ணெய் கக்கும். ஓகே, இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் வந்து காஷ்மீரி சில்லி கூட போட்டுக்கலாம். இன்னும் ஒரு ரெட்டிஷாக பார்க்கறதுக்கு பயங்கர ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குங்க. ஓகே, நாங்கள் வந்து இட்லி சாப்பிட போகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க சாப்பிடலாம்.